அன்புள்ள நேயர்களே வணக்கம். நாளைக்கு அருமையான நாள். நாளைக்கு என்ன நாள்? நாளைக்கு மங்களவாரம், செவ்வாய்க்கிழமை, சர்வ ஏகாதசி. இப்போது அடுத்து நமக்கு வரப்போகிறது அமாவாசை முடிஞ்சவுடனே என்ன வரும் உங்களுக்கு? அடுத்து பங்குனி உத்திரம் வந்துடும். பங்குனி உத்திரத்துக்கு அப்புறம் தமிழ் வருட பிறப்பு வந்துடும். இது கடைசி மாதத்திலே பன்னிரெண்டாவது மாதத்திலே வரக்கூடிய ஏகாதசி. அதனால் இந்த அருமையான இந்த ஏகாதசி கதையோடு இந்த ஏகாதசியை நாம் அனுஷ்டிப்போம். ஏகாதசி விரதங்களிலேயே மிகச் சிறப்பான விரதம் என்பதிலேயே மாற்று கருத்து இருக்க முடியாது. இப்போ இப்போ வரப்போகிற ஏகாதசிக்கு விஜயா ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். விஜயம் விஜயம் என்று சொன்னாலே என்ன அர்த்தம்? வெற்றின்னுட்டு அர்த்தம் இல்லையா? அந்த வெற்றியை தருகின்ற ஏகாதசி. வெற்றி என்பது என்ன? நம்ம நினைத்ததெல்லாம் நிறைவேறுவது, நமக்கு நல்ல பெயர் கிடைப்பது, நம்முடைய வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக வாழ்வது, எல்லாமே வெற்றி தான். வெற்றி என்பது ஒன்றை அடைந்து விடுவது வெற்றி. இதுக்கு விஜயா ஏகாதசி. சர்வ பாப நிவர்த்தி, சர்வ விக்ன நிவர்த்தி, இதையெல்லாம் தருகின்ற ஏகாதசி தான் இந்த விஜயா ஏகாதசி. தடைகளை தாண்ட செய்கின்ற ஏகாதசி, தடைகளை உடைத்து வெற்றியை காட்டுகின்ற ஏகாதசி. ராமர் இந்த கடலை தாண்டது எப்படி அப்படின்னுட்டு அப்படியே யோசனை பண்ணிட்டு இருக்கும்போது விபீஷணன் ஒரு யோசனை சொல்கிறான். நீ பேசாமல் வருணனிடம் சரணாகதி செய், வருணன் வழிகாட்டுவான். வருணனுங்கிறது நீர்க்கடவுள், இந்த கடல் கடவுள். அந்த கடலை தாண்டுவதற்கு அவரே வழி செய்வார். அதனால் என்ன பண்ணுறாருன்னா தர்பசயனா ராமரா, அதுதான் திருப்புல்லாணி அப்படிங்கிற திவிதேசம். அங்கே கடல் அரசனுக்காக இவர் வந்து என்ன பண்ணுறாரு, சரணாகதி செய்கிறார். ஆனால் அது பலிக்கலை. உடனே லக்ஷ்மணன் ஒரு யோசனை சொல்கிறான். இப்போ விபீஷணன் சொல்லிட்டான், லக்ஷ்மணன் சொல்கிறான். பக்கத்தில் ஒரு முனிவர் இருக்கிறார். அந்த முனிவரிடத்துல போய் யோசனை கேட்டால், பெரியோர்களிடத்துல யோசனை கேட்டு ஒரு காரியம் செய்யும் பொழுது அந்த காரியம் வெற்றிகரமாக மாறும் இல்லையா? அந்த அடிப்படையில் போய் நம்ம போய் பக்கத்தில் ஒரு முனிவரை போய் சந்திப்போம்னுட்டு அந்த முனிவர் சொல்கிறார். அவருக்கு பரம்பொருள்னு தெரிஞ்சிருந்தாலும் அவர் சொல்கிறாரு, இந்த பங்குனி மாதத்தில் தேய்பிறை ஏகாதசி வருது, அந்த ஏகாதசியை நீ கடைபிடித்தால் இந்த கடலை கடந்து விடலாம். இது என்ன குறிப்பு அப்படின்னு சொன்னால், இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் பிறவி என்னும் பெருங்கடலை கடந்து விடலாம், பிறவா பேரின்ப நிலையை பெறலாம், இந்த பிறவியிலே ஏற்படக்கூடிய எல்லா துன்பங்களையும் கடந்து விடலாம். ஒரு துன்பங்களை கடந்து விடுவது என்பது வெற்றிக்கு சமானம். அதனால இதுக்கு விஜய ஏகாதசி அப்படின்னுட்டு பேர். சரி, இந்த விஜய ஏகாதசியில நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு கும்ப பூஜையை பண்ணணும். ஒரு கும்பத்திலே, ஒரு தாமிரத்திலோ பித்தளையிலோ இல்லாட்டி போனால் ஒரு மண் பானையிலோ, ரொம்ப எளிதானது, அதில் நல்ல பரிமளம் நிறைந்த தண்ணீரை சேர்த்து அதில் தேங்காய் பூ எல்லாம் வச்சு அதை அலங்காரம் செய்து அதில் நவதானியங்களின் மீது அந்த அந்த கும்பத்தை வைத்து ஆவாகனம் செய்து நம்ம பல விதமான ஸ்தோத்திராதிகளாலே பூஜை பண்ணி அதில் லட்சுமி நாராயணமூர்த்தியை ஆவாகனம் பண்ணி ராத்திரியெல்லாம் பஜனை பாடி காலையில் துவாதசிக்கு முன்னாடி அதை கொண்டு போய் ஆத்தங்கரையில் கொண்டு போய் மறுபூஜை பண்ணி அதை ஆத்தங்கரையிலே கால்படாத இடத்திலே தண்ணீரை சேர்த்து விட்டு பகவானை நினைத்து கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணணும், துவாதசி பாரணையை பண்ணணும். யாருக்காவது நம்ம தானங்களை தர வேண்டும். இதெல்லாம் அந்த ஏகாதசி விரதம் செய்ய வேண்டிய ஒரு வழிமுறைகளிலே ஒன்று. ஆனால் ரொம்ப முக்கியமாக நம்ம ஒரு திவ்யதேசத்தை நினச்சிக்கணும் இந்த ஏகாதசியில். அந்த திவ்யதேசம் என்ன திவ்யதேசம் அப்படின்னு சொன்னால் திருக்காவளம்பாடி அப்படின்னுட்டு ஒரு திவ்யதேசம். இந்த திருக்காவளம்பாடி அப்படிங்கிறது நூற்றி எட்டு திவ்யதேசங்களிலே மயிலாடுதுறைக்கு அருகே, அதாவது இந்த திருநாங்கூர் திவ்யதேசம்னுட்டு இருக்கு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு திவ்யதேசம் திருக்காவளம்பாடி. கோபாலகிருஷ்ணர் கோயில் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. சத்யபாமா அந்த கதை தான் இதில் வருது. இந்த பாமாவுக்காக ஒரு தேவலோக மலர் பாரிஜாதம், அந்த பாரிஜாத பூச்செடி வந்து இந்திரனுக்கு எத்தனை உபகாரம் தந்தாலும் நன்றி மறந்து அந்த செடியை கட்டவனே தரமாட்டேங்கிறான். இந்திரனுக்கு தான் ம பதவியை வாங்கி தந்தார் யார்? பெருமாள் தான் ஓங்கி உலகளந்த உத்தமனாய் போய் மூவடி மண் வேண்டி வாங்கி தந்தார். ஆனால் ஒரே ஒரு சின்ன செடி சத்யபாமா கேட்டாங்கிறதுக்காக போய் கேட்கும் பொழுது அவன் தரமாட்டேன் அப்படின்னுட்டு சொல்லிடுறான். யார்? இந்திரன். பகவானுக்கே. நம்ம எப்படி நம்ம எதையும் செய்யாமல் மறைச்சி வச்சு நம்ம மட்டும் சாப்பிட்றோமா அந்த மாதிரி அவன் செஞ்சான். உடனே அவனை ஜெயித்து அந்த செடியை கொண்டு வந்து நட்டார் திருமங்கையாழ்வார். அந்த இடம்தான் இந்த திருக்காவளம்பாடி அப்படின்னு சொல்றது. அங்கே நம்முடைய பெருமாளுடைய சேனை தலைவராக இருக்கக்கூடிய சேனை முதலிகள் விஸ்வக்சேனர், ருத்ரன் இவர்களெல்லாம் இங்கே வழிபாடு செய்திருக்கிறார்கள். ரொம்ப அருமையான ஒரு தலம் இது. ராஜகோபால சுவாமின்னுட்டு மூலவருக்கு பேர். ம மடல் வரல் மங்கை அப்படின்னுட்டு தாயாருக்கு பேர். ரொம்ப அழகான பேர் அது. செங்கமல நாச்சியார் அப்படின்னுட்டு சொல்லலாம். தடமலர் பொய்கை என்னட்டு அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்துக்கு பெயர். வேதாமோத விமானம் என்னட்டு அங்கே இருக்கக்கூடிய விமானத்துக்கு பெயர். அங்கே ரொம்ப அழகான பாட்டு திருமங்கையாழ்வார் பாடியிருக்கிறார். இந்த ஏகாதசியில இந்த பாட்டை நினைப்பது விசேஷம். தாவளந்துலகமுற்றும் தடமலர் பொய்கை புக்கு நாவளம் நவின்று இங்கு ஏத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தாய் மாவளம் பெருகி மன்னும் மறையவர் வாழும் நாங்கை காவளம் பாடிமேய கண்ணனே கடைகண்ணியே கண்ணனே.
கண்ணனாக அவதரித்தவனே, கண்ணனே என் மன்னனே, களைகண் நீயே, நீயே என்னுடைய துன்பத்தை போக்க வேண்டும். இப்போ ஏகாதசியில் நம்முடைய பிரார்த்தனை. அந்த கண்ணன் எப்படிப்பட்ட கண்ணன்? மாவளம் பெருகி, நிறைந்த செல்வம். என்ன செல்வம்? நீங்காத செல்வம். மாவளர் பெருகி மன்னும் மறையவர் வாழும் அந்த செல்வத்தை உடைய வேத அந்தணர்கள் வாழுகின்ற திருநாங்கை திருப்பதியிலே திருக்காவளம்பாடியிலே வந்து இருக்கக்கூடிய கண்ணனே என்னுடைய துன்பத்தை நீக்க வேண்டும். முதல் ரெண்டு வரியில எப்படி எப்படி நீக்க வேண்டும் தெரியுமா? அன்னைக்கு தா தாவளந்து உலகமுற்றும் தடமலர் பொய்கை பூக்கு உலகமெல்லாம் அளந்தாய். அதற்கு பிறகு ஒரு யானை ஒரு யானை வந்து ஒரு செங்கமலப்பூ, ஒரு மலர்பூவை வைத்துக்கொண்டு ஆதி மூலமே என்று அழைத்த போது, ஐயோ இந்த பூவை, அதுக்கு உயிர் போறது பற்றிய நடுக்குங்க, நடுக்கம் தீர்த்தா என்னட்டு ஒரு சொல்லு வருது இல்லையா? நாவளம் நலின்று நவின்று இங்கேத்த நாகத்தின் நடுக்கம் தீர்த்தா. நாகம்னா யானைன்னுட்டு அர்த்தம். என்ன நடுக்கம்னா ஐயோ உயிர் போயிடுதேங்கிற நடுக்கம் கிடையாது. பெருமாளுக்கு கடைசி நேரத்திலே இந்த இந்த பூவை சமர்ப்பிக்காமல் போய்விடுகிறோமேங்கிற நடுக்கம். அந்த நடுக்கத்தை தீர்த்தவனே என்னுடைய நடுக்கமும் இருக்கிறது. இந்த பிறவியிலே பிறந்து இந்த ஏகாதசி விரதம் இருக்கக்கூடிய என்னுடைய நடுக்கத்தையும் என்னுடைய துன்பத்தையும் நீயே தீர்க்க வேண்டும். யானைக்கு துன்பம் தீர்த்தது போல என்னுடைய துன்பத்தையும் தீர்க்க வேண்டும். எவ்வளோ அருமையான பாட்டு பாருங்க. இந்த ஏகாதசிக்கு பொருத்தமான இந்த பாட்டை நீங்கள் நாளை பாராயணம் செய்து இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தால் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் சேரும்.